இங்கே பாருங்க, இது வந்து அமெரிக்காவில் GreensBoroல செம்மையாக பனி கொட்டிகிட்ருக்கு. எப்போவுமே பனி வந்து ஸ்னோ ஃப்ளேக்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக துகள் மாதிரி விழுவுன்னுவாங்க. ஆனால் இப்போ பெய்கிற வந்து பனி வந்து பனி மழைன்னு சொன்னாங்க. பனி மழைன்னா நான் மழையோடு சேர்ந்த பனியும் விழுறதுனால விழுற பனி கொஞ்ச நேரத்துலேயே கல் மாதிரி ஃப்ரீஸ் ஆகிடுமா. அதனால் முன்னாடியே அறிவிச்சதுனால நிறைய பேர் கடையிலேருந்து ஃபுட்டெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. பாருங்க, ஃபுல்லாக கல் மாதிரி இருக்குது, தொட்டு பார்த்தாவே இதாக இருக்குது. அதனால் வெளியில் போக முடியாது. ரோடு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் யாருமே வரல. அதனால் வெளியில் போனால் வழுக்கும் சறுக்கும், வண்டியும் ஓட்ட முடியாது. அதனால் முன்னாடி எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி மண்டே, ஆனாலும் யாருமே வேலைக்கே போகல. எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு வீட்டிலேயே இருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே லீவ் விட்டு ஸ்கூல் வந்து ஃபுல்லாகவே லீவ் விட்டுடுவாங்க. இந்த நேரம் எல்லாம் வீட்டில் எல்லாமே வீட்டிலேயே எல்லாம் சேஃப்டியாக இருந்துக்கிறாங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், மைனஸில் போயிட்டு இருந்தாலும் அது வந்து ஈரப்பதம் காற்று வந்து அடிக்கிறதுனால மைனஸ் லெவன் வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஐஸ் வந்து ஃபுல்லாக படிஞ்சு போயிருக்கு. இது வெயில் வந்தால் மட்டும்தான் மெல்ட் ஆகும். அது வரைக்கும் எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த பனிமழை திருப்பியும் வந்து சாட்டர்டேவும் வருதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால் எல்லாருமே வீட்டில் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டை ஸ்டோரேஜ் பண்ணி வீட்டில் இருக்காங்க அமெரிக்காவில்.